அன்னைக்கு ஒரு நாள் கால் பேசிட்டு ரோட்டில் போயிட்டு இருந்தேன். அப்போ ஃபோன் கீழே வந்து சட்டாரன் விழுந்து பட்டாரன் டிஸ்பிளே போயிடுச்சு. அதாவது டிஸ்பிளே போல கிளாஸ் வெடிச்சிச்சு. என்னடா இது, இருக்கிற பிரச்சனைக்கு இந்த பிரச்சனை வேறு, இப்போ என்னடா செய்கிற, இது டிஸ்பிளே சேஞ்ச் பண்ண வேறு 12,000 13,000 வச்சு யோசிச்சு நான் போயிருக்கும்போது என்ன கலர் பட்ட ஷாப் தான் ஜிடெக் ஃபோன் ரிப்பேரிங் ஷாப். புழுகோய் பிரதர், இப்படி தான் ஃபோன் கீழே விழுந்துடுச்சு, டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணணும் ப்ரோ, 12,000 மட்டும் செலவாக போகுது. என்ன பிரதர் சொன்னார், ஏன் ப்ரோ இதுக்கு நீங்கள் டிஸ்பிளே சேஞ்ச் பண்ண, டிஸ்பிளேலாம் சேஞ்ச் பண்ண தேவையில்ல, உங்களோட கிளாஸ் மட்டும் அழகாக சேஞ்ச் பண்ணி தரேன். ஏன்டா அந்த ஃபோனில் கிளாஸ், அப்போ ஃபோனில் டிஸ்பிளேக்கு மேலே அந்த கிளாஸ் ஃபுல்லாக வெடிச்சிருந்துச்சு, நொறுங்கிடுச்சு சுக்கு நூறா. அதை மட்டும் சேஞ்ச் பண்ணி தரேன்னு சொன்னார். என்னது கிளாஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணலாமான்னு கேட்டேன். ஆமாம் ப்ரோ சேஞ்ச் பண்ணலாம், அப்படியே உங்களோட பெக் கிளாஸும் வெடிச்சிருக்கு, அதையும் சேஞ்ச் பண்ணி தரேன்னு சொன்னார். சரி ப்ரோ உடனே சேஞ்ச் பண்ணி தாங்க ப்ரோ. இந்த ப்ரோ 2 ஹவரில் சேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லி அவரும் நம்மளோட ஃபோனுக்குரிய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. சும்மா இருக்கிற டைமுக்கு இவங்களோட ஷாப்புக்கு ஒரு ப்ரொமோஷன் வீடியோ போட்டுருவோம். இவங்களோட ஷாப்பில் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான சர்வீஸும் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் ஐஃபோனாக இருந்தாலும் சரி, ஆண்ட்ராய்டாக இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் அந்த ஃபோனை செஞ்சு தராங்க. இந்த காலத்துல எல்லாம் நம்மளுக்கு காற்றுல மின்னணும் பக்கத்தில் புள்ள இருக்கா இல்லையான்னு பார்க்கமோ இல்லையோ, ஃபோன் இருக்கா இல்லையான்னு தான் பார்க்குறோம். ஏன்னா அவ்வளோ ஃபோன் முக்கியம். சரி, அந்த ஃபோனுக்கு என்னையாவது ஒரு சின்ன காயமோ இல்லாட்டி இந்த டிஸ்பிளே உடஞ்சிட்டோ கிளாஸ் வெடிச்சிருந்தாலும் நம்மளோட முகம் விடியவே விடியாது. சரி, இனி அப்படி வெடிச்சிருந்தா உங்களுக்கு அந்த கவலை தேவையில்லை. ஏன்டா இவங்க கிளாஸ் மட்டும் அழகா சேஞ்ச் பண்ணி தராங்க, டிஸ்பிளேக்கு சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சரி, இது நம்மளுக்கு ஒரு பக்கம் இருக்கு. ஐஃபோன் யூசர் அவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு கவலை தான். அந்த ஃபோன் யூஸ் பண்ணிருக்கும்போது கிளாஸ் வெடிச்சாலோ இல்லாட்டி அந்த மைக், அதாவது பிளாக் டாட் ப்ளூ டாட் அதெல்லாம் வந்தாலும் பெரிய ஒரு கவலை. 2 லட்சம் ரூபாய்க்கு எடுத்த ஃபோன் இப்போ 50,000 60,000 போகும். இனி அந்த கவலையே இல்லை. அப்படி பிளாக் டாட் ப்ளூ அதாவது மைக் ஹேக் இருந்தாலும் அதையும் இவங்க எடுத்துருவாங்க. இவங்க என்னென்ன ஃபோன் பார்த்தீங்கன்னா சாம்சங், ரெட்மி, ஹுவாவி அனைத்து விதமான ஃபோனுக்கும் தான் அனைத்து விதமான சர்வீஸும் பண்ணாங்க. பேட்டரி சேஞ்ச் பண்ணி தராங்க. அதையும் ஒரு படி தாண்டி வாட்சுக்கும் கிளாஸ் சேஞ்ச் பண்ணுறாங்க, டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணுறாங்க, பேட்டரி சேஞ்ச் பண்ணுறாங்க. ஃபோனுக்கும் கட்டாயமாக ட்ரை பண்ண நான் ட்ரை பண்ணேன். எனக்கு வேறு லெவல் ரெண்டு ஃபோனை செஞ்சு தந்தார். ஃபோனை செஞ்சு தந்துட்டு ப்ரோ ஃபோன் முடிஞ்சு இந்தாங்க சொல்லி கையில் இருந்தார். கையில் எடுத்து பார்த்தேன், கிழவியை குமரியாக்கின மாதிரி இருந்துச்சு. ஏன்டா ஃபோன் புது ஃபோன் மாதிரியே இருந்துச்சு. அப்படி அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ப்ரோ thanks bro. இவங்களோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காத்தான்குடியில் மீரா பாலிகா ஸ்கூல் மெயின் ரோட்டில் மீரா பாலிகா ஸ்கூலுக்கு பக்கத்தில் போகிற ரோட்டில் போனீங்கன்னா ஒரு நாலாவது அஞ்சாவது கடை தாண்டி தான் இவங்களோட ஷாப் இருக்கு. இல்லை ப்ரோ நான் காத்தான்குடியிலே, நான் வெளியூர் ப்ரோ, நான் அங்கால இருக்கேன், நீங்கள் இஞ்சால இருக்கேன்டா, இவங்களோட கான்டாக்ட் நம்பரை கீழே போடுறேன். நான் கொரியர் மூலம் உங்களோட சர்வீஸை பெற்றுக்கொள்ளுங்க. இல்லாட்டி காத்தான்குடிக்கு வந்து செஞ்சுட்டு போங்க. ஐஃபோன் போகிற விலைக்கு தெரியும் தானே. இன்னைக்கு இங்கே வந்து இவங்களோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்சு பார்க்காத அளவுக்கு லோ பட்ஜெட்லாம் இவங்க செய்கிறாங்க. சரி, நீங்கள் என்ன ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க, என்ன உங்களோட ஃபோனில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மேலே யாரும் டிஸ்பிளே கிளாஸ் வெடிச்சு கத்தி தெரிஞ்சாண்டா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. சரி, அடுத்த வீடியோ கட்டாயமாக சந்திக்கலாம். பாய், வரட்டா.